ஹாய் காய்ஸ், நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது மதுரை விளக்குத்தூணில் இருக்க AK அகமத்தில் ரம்ஜான் சாரி கலெக்ஷன் தான் பார்த்துட்ருக்கீங்க. நேற்று வந்து வீடியோ கொஞ்சம் லென்த்தானால அதில் பாதி போட்டு அதோட பேலன்ஸ் வீடியோ இன்றைக்கி நீங்கள் கண்டினியூவாக பார்க்கலாம். நிறைய கலெக்ஷனாக வந்திருக்கு. நீங்கள் வந்து உங்கள் பட்ஜெட்டில் வர மாதிரி பார்த்து வாங்கிக்கோங்க. ஏன்னா ரம்ஜான் பார்த்தீங்கன்னா அவ்வளோ பிஸியாக இருக்காங்க. இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இப்போ சாரி ஓப்பன் பண்ணி காட்டுறாங்களா, அவங்களும் வந்து அங்கே ஷாப்பில் உள்ள இன்சார்ஜ் தான். இருந்தாலும் இந்த இவ்வளோ பிஸியாக இருக்கிறதுனால வந்து பார்த்தீங்கன்னாக்கு எல்லாத்துக்கும் சாரியில் எடுத்து அவங்களே களத்தில் இறங்கி எல்லாத்துக்கும் ஓப்பன் பண்ணி காட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. எல்லா ஸ்டாஃபும் ரொம்ப பிஸியாக இருந்தாங்க. ஏன்னா அவ்வளோ வந்து ரம்ஜானுக்கு எனக்கே நான் எப்பயும் ஷூட் பண்ணுறேன் இருந்தாலும் தெரியுது, நம்ம வந்து தீபாவளி தீபாவளின்னு பார்க்குறோமா, ரம்ஜானுக்கும் பார்த்தீங்கன்னா மக்கள் அவ்வளோ கூட்டம், ஒரு கடல் மாதிரி ஒரு கூட்டம் பார்த்தீங்கன்னா அவ்வளோ அழகாக இருந்துச்சு. பார்த்தா உங்களுக்கே தெரியும். நான் மேக்ஸிமம் இவங்களெல்லாம் ஃபோக்கஸ் பண்ண விரும்பல. சாரி கைஸ், ஆன் கேமரா வந்தால் உங்களுக்கு. ஆனால் அது வந்துருச்சு. இவரெல்லாம் காட்டில் ஒர்க் பண்ணுறவங்க காட்டுறப்ப அவங்க வந்துட்டாங்க. நெக்ஸ்ட் வந்து இவங்களை இன்னும் எடிட் பண்ணி கட் பண்ணுற அளவுக்கு நான் வந்து முயற்சி பண்ணுறேன், நான் ட்ரை பண்ணுறேன். ஏன்னா அவ்வளோ கூட்டம். அதான் இவங்கெல்லாம் வந்து மேக்ஸிமம் கேமரா வரமாட்டாங்களா, அதனால் சொல்லுவாங்க ஃபஸ்ட்டே வேணாங்க்கா வேணாம் மேடம் சொல்லுவாங்க. சரி பண்ணுறேன். ஒன்று வந்து இப்படி காட்டுறப்ப வந்து இவங்க ஒர்க் பண்ணுறதும் நம்மளுக்கு தெரியணும்ல, இவங்களும் வந்து ஹார்ட் ஒர்க் பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு ஈஸியாக நினைக்கூடாது. அவங்களும் மாதம் முழுக்க வேலை பார்த்தாலும் நல்லா வேலை பார்க்குறாங்கன்னு சொல்லி எல்லாத்துக்கும் காட்டணும். அவங்க அவங்க ஒர்க் வந்து இந்த ஒரு டைம் தான் காட்டுறதுக்கு. அதனால தான் நம்ம இந்த ரம்ஜான் ஸ்பெஷலை காட்டிட்டு வாங்கலாம். இன்றைக்கி நீங்கள் பார்க்குறது வந்து ஃபஸ்ட்டு அவங்க விரித்து காட்டினாங்க பார்த்தீங்களா இன்சார்ஜ், அது வந்து 683 அந்த டிசைன் ஃபுல்லாக. இப்போ நீங்கள் பார்க்குறது ஜல்வா சில்க்கு. அதோட ரேட்டு பார்த்தீங்கன்னாக்கு 670. பட்டர்ஃப்ளை மாடல் போட்டிருக்கும். இது வந்து பட்டர்ஃப்ளை மாடலில் போட்டிருப்பாங்க. இதில் வந்து கலர்ஸ் நிறைய இருக்குது. ஜல்வா சில்கில் பார்த்தீங்கன்னா வேறு லெவல்னு சொல்லலாம், அவ்வளோ அழகாக இருக்குது. கலர்ஸ் எல்லாம் நிறைய இருக்குது. நீங்கள் வந்து உங்களுக்கு பிடிச்ச மாதிரி வாங்கிக்கலாம். இது வந்து நைட் டைம் கட்ட ரொம்ப அழகாக இருக்குது. ரம்ஜானுக்கு வேறு லெவல்னு சொல்லலாம். அவ்வளோ அழகான கலர்ஸ் இருக்குது. பிடிச்ச கலருங்க. அந்த பார்த்தீங்கன்னா பார்டர் கலர்லேயே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ப்ளவுஸும் வரும். அந்த மாதிரி இருக்குது. நிறைய பேர் வந்து 500 அபவ் கேட்பாங்க, இல்லைங்க 500க்குள்ளே வேணும்னு சொல்லுவாங்க. அவங்கள நீங்கள் இந்த வீடியோ பார்த்துட்டு ஆல்ரெடி ரம்ஜான் ஸ்பெஷல் நிறைய போட்டிருக்கோம், இன்னும் கலெக்ஷன் நிறையா இருக்குது. நீங்கள் வந்து இப்போ கேட்லாக் கூட இருக்குது பார்த்தீங்களா, இந்த சாரி இந்த மாதிரி வரும் சொல்லிட்டு. இது வந்து பிரியா சில்க் ஆல்ரெடி நேற்று நான் அப்லோட் பண்ணியிருந்தேன், பார்க்காதவங்க பாருங்கள். பிரியா சில்க் வந்து 581 தான் பார்த்தீங்களா. இதுலேயும் கலர்ஸ் நிறையா இருக்குது. நேற்று வந்து சும்மா கொஞ்சம் காட்டியிருப்பேன் நான். ஏன்னா வீடியோ லென்த்தாக இருந்தால் அப்புறம் ஸ்கிப் பண்ணி ஸ்கிப் பண்ணி பார்ப்பீங்க. அப்புறம் பார்க்குறவங்களுக்கு இதாக இது வந்து பார்த்தீங்கன்னா சேஞ்ச் பண்ணல மேலே. ஏன்னா வந்து இப்போ பிஸியாக இருக்காங்களா இப்போ இந்த ரம்ஜான்னால. இல்லாட்டி எப்போயுமே இதை வந்து கேட்லாக் மாடல் உங்களுக்கு மேலே இருக்கும். இதே அந்த கேட்லாக் சொல்லி காட்டுவேன் மேலே ஹேங் பண்ணிருக்கிறத. இந்த ரம்ஜான் பிஸின்லாம் அடுக்கி வைக்கிற வேலையில இருந்தாங்க, அங்கே மேலே ஹேங் பண்ணி விடலை. அதனால் சாரி ஓப்பன் பண்ணி காட்ட முடியல. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இது வந்து சம்யுக்தா ஆல்ரெடி காட்டியிருக்கேன், நேற்று போட்டிருந்தேன். அந்த கலெக்ஷன் தான் இது. ஏன்னா இது வேறங்க, அதே கலெக்ஷன் தான், ஆனால் கலர்ஸ் வேறு. இது வந்து 612 நேற்றே போட்டிருந்தேன், பார்த்துருப்பீங்க. இதில் அதோட பேலன்ஸ் அதோட கண்டினியூ தான் இன்றைக்கி நான் போட்டுட்ருக்கேன்.
நல்லா சைனிங்காக இருக்குது. இதெல்லாம் நீங்கள் ஃப்ளோட்டின் மட்டும் கட்டிக்கலாம். நல்லா அயன் பண்ணி கட்டினீங்கன்னா ரொம்ப அழகாக ஸ்லிம்மாக காட்டும். சும்மா நச்சுன்னு மடிப்பு நிறையா வருங்க இந்த சாரியிலாம். நெக்ஸ்ட்டு பார்க்குறது வந்து பார்த்தீங்கன்னாக்கு இதுவும் பார்த்தீங்கன்னா சம்யுக்த சில்க் தான். இதில் வந்து கலர்ஸ் பார்த்தீங்கன்னா வேறு லெவல் சொல்லலாம். அவ்வளோ அழகாக இருக்குது. இப்போ க்ரீனில் பார்க்குறீங்க பார்த்தீங்களா, இது வந்து பார்த்தீங்கன்னாக்கு இந்த சமானி சில்க் வேறு இருந்துச்சு, அது வேறு இருந்துச்சு. இது வந்து க்ரீனில் வேறுனா சம்யுக்த சாரி இருந்துச்சு. அடுத்து சமானி சில்க் அதுவும் வந்து இருந்துச்சு. அது வந்து இன்றைக்கி தான் இருந்துச்சு அந்த கலெக்ஷன். நம்ம நெக்ஸ்ட் பார்த்தோம்னா அந்த வருது. முதல்ல பார்த்தோம்னா அந்த கலெக்ஷன் வந்திருக்காது சமான்வி சில்க்கு சொல்லிட்டு. அது வந்து அதுலேயும் கலர்ஸ் நிறையா இருக்குது. ஆனால் அதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா அது வந்து பார்த்தீங்கன்னா 760 அண்ட் வித் ப்ளவுஸோடு வரும். அந்த டிசைன் வந்து இன்னும் எடுத்து காட்ட சொல்கிறேன் நான். தனித்தனியாக அந்த மேலே அடுக்கி வச்சுருக்காங்க பார்த்தீங்களா, இதுதான் அது. இந்தா போட்டுங்க பார்த்தீங்கன்னா சமான்வி சில்க் சாரி சொல்லி இது 760 அண்ட் வித் ப்ளவுஸு வருதுன்னா ப்ளவுஸ் வந்து டிசைன் ப்ளவுஸ் 768 ரூபா தான். அந்த ப்ளவுஸ் உள்ள மடிப்பு தனியாக இந்த பார்த்தீங்களா இந்த மாதிரி வரும். அந்த மடிப்பு வந்து உள்ளே வச்சுருக்காங்க. அதுக்குள்ளேயும் தனியாக செப்பரேட்டாகவே இருக்குது. நீங்கள் நார்மல் பிக்கப் பண்ணி ஃபால்ஸ் பண்ணி வந்தாலும் ஒன் சைடு பிக்கப் பண்ணாலே போதும், ஒரு சைடு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சுங்க வந்துடும். அதனால் ரொம்ப அழகாக இருக்கும். அதுலேயே இன்னொரு டிசைன் அந்த சமயத்தை சில்க் பார்த்தோம். அதிலே பார்த்தீங்கன்னாக்கு இதுவும் வந்து இப்போ அந்த 763 முதல்ல பார்த்தோம் 763 ஆனால் 768 சொல்லிட்டு என்னன்னு தெரியல, சாரி அப்படி சொல்லியிருந்தா 763 தான் அதுவும். இந்த சமானி சில்க் வந்து 763 தான் வந்துருக்கு ரேட்டு. இது டிசைன் வேறு மாதிரி வரும். இது ரெட்டு தான் வருது ப்ளவுஸு. அஜந்தா புல்லு டிசைன் கொடுத்துருங்க. 763 ரூபாய்க்கு இந்த சாரி டிசைன்லாம் கிடைக்குதுங்க. சைனிங் சாரி நிறையா இருக்குது. நான் சொன்ன மாதிரி அந்த ஜோதிகா கலெக்ஷனை போட்டிருந்தேன். எத்தனை பேர் வாங்கிட்டு வந்தீங்க அப்படின்னு சொல்லி கமெண்ட்ஸில் போடுங்க. இது வந்து பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், இது வீல் லைஃப் போட்டிருக்காங்க 697 ரூபா. இது யாரோ எங்கேயோ பார்த்து எடுத்துகிட்டு வந்து இதுக்குள்ளே வச்சு விட்டாங்க போல. இதுவும் வந்து ப்ளவுஸ் வந்து டிசைன் வச்ச ப்ளவுஸ் தான். நம்ம இந்த எடுத்து பார்க்குற பார்த்தீங்கன்னா இது வேறு சாரி பேர் போட்டிருக்காங்க. ஆமாமே யாரோ பார்த்துட்டு இங்கே வந்து வச்சுட்டாங்க போலன்ட்டு இருந்தாங்க. சரின்னு சொல்லி வச்சாச்சு. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா அந்த காப்பரில் அந்த டிசைன் இருக்குது பார்த்தீங்கன்னா, இது ஆல்ரெடி நம்ம பார்த்தது உங்களுக்கே தெரியும். நேற்று போட்டிருந்தோம். அதில் வந்து இது காப்பர் கலரு 606 ரூபா. நேற்று நத்தாசா சாரியில் வந்து பார்த்தீங்கன்னா பார்த்து போட்டு நேற்று போட்டிருந்தது வந்து காப்பர் மாடல் இந்த சாரி. இதில் எல்லா கலர் இருக்குது, நிறைய கலர்ஸ் இருக்குன்னு சொல்லி போட்டிருந்தோம். அந்த சாரியோட தான் இது மேலே அங்கே சொருகி வச்சுன்னு எடுத்து பார்த்து நாங்கள் பார்க்குறப்ப எடுத்து செட் பண்ணுறது. ஓ இந்த கலெக்ஷன் யாராக வச்சுட்டாங்க, சரி கலர்ஸ் தேடுறவங்களுக்கு அடுத்து தேட வேண்டிய வருமேன்னு சொல்லிட்டு சரி அவங்களுக்கு யூஸாக இருக்குன்னு சொல்லிட்டு எங்கே கீழே இருந்துச்சுன்னா அங்கே நாங்களே பார்த்து வச்சுருவோம். சாரீஸ்லாம் ஹேங் பண்ணிருக்க ராங்காக போட்டு தான் நாங்கள் எடுத்து அதை செட் பண்ணிடுவாங்க எங்கள் பொண்ணு.
பார்த்தீங்கன்னா தெரியும், ரம்ஜானுக்கு அவ்வளோ கூட்டம், அவ்வளோ கூட்டம், வேறு லெவல் சொல்ல அவ்வளோ அழகாக இருக்குது. நீங்களும் இந்த சாட்டர்டே சண்டே போய் வாங்கிட்டு வந்துடுங்க, உங்கள் பட்ஜெட்டில் வர மாதிரி இருக்கும். அண்டு பார்த்தீங்கன்னா பட்ஜெட் ஃப்ரெண்ட்லி இல்லாமல் நீங்கள் பிடிச்ச கலர் பார்த்து வாங்கிக்கலாம். எப்பயும் சொன்னதான், தீபாவளி நாளும் திருநாளும் பொங்கல் நாளும் ரம்ஜான் நாளும் வாங்கக்கூடிய ஒரே ஷாப்புன்னு சொன்னாக்க மதுரை விளக்கு தூணில் இருக்க ஏகே அகமது. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது ஏகே அகமதுங்க. கண்டிப்பாக உங்கள் கலெக்ஷன்லாம் பிடிச்சிருக்கும். எப்படி இருக்குன்னு சொல்லி மறக்காமல் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். இல்லைங்க நாங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறேங்கன்னா எப்பயும் சொல்கிறதாங்க, மறக்காமல் நெக்ஸ்ட் வீடியோக்கான வெயிட் பண்ணுங்கள். Bye guys.